இப்போ இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் விஷ்ணு ஒரு ஐடி எம்ப்ளாயியை எடுத்துப்போம் சார்.
ம்.
எனக்கு வந்து ஹோம் லோன் ஒரு இருபது லட்சம் இருக்குது, பர்சனல் லோன் ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது, கோல்டு லோன் ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது, கார் லோன் ஒரு ஏழு லட்சம் ரூபா இருக்குது. ஸோ இப்படியெல்லாம்
சேவிங்ஸு மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, பிஎஃப்ல எவ்வளோ இருக்குது, உனக்கு கிராஜுவிட்டி எவ்வளோ வரும்?
ம் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா இருக்கும் சார். ஏன்னா மாதம் மாதம் ஒரு மூவாயிரம் ரூபா போடுறேன் அப்படின்னு வச்சா கூட ஒரு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா இருக்கும். ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்ச ரூபா இருக்க வாய்ப்பு இருக்குது.
சரி, அதை முதல்ல ரெண்டுத்தையும் விற்றிங்கன்னா பத்து லட்ச ரூபா வரும்.
ஆமாம் சார்.
அந்த பத்து லட்ச ரூபா எடுத்து உன் personal loan, gold loan and car லோனை முடிச்சிரு.
ம்
கார் லோன் அப்போ காரை விற்று,
பத் சார் கார் லோன் ஏழு லட்சம், கோல்டு லோன் ரெண்டு லட்சம், பர்சனல் லோன் ரெண்டு லட்சம், அப்போ பதினோரு லட்சம் தேவை சார் இதை அடைக்கிறதுக்கு.
ஆமாம், உன்கிட்ட எட்டு லட்ச ரூபா இருக்குல்ல?
ஸோ என் போர்ட்ஃபோலியோவை கம்ப்ளீட்டாக முதல்ல வித்துடணும்.
ஆமாம்
மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவை கம்ப்ளீட்டாக விற்றுட்டு என்னுடைய gold loan, car loan and personal லோனை கம்ப்ளீட்.
ஆமாம், பர்சனல் லோனை.